ஜானந்தமயம் தெய்வம் நர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயகிரீவம் உபாஸ்வகே நமஸ்காரம் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலக் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலும் முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு தினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்றதில்லை இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழியே இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிய வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியன் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வரலம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடு இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டான் அதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பான் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோம் ஏனால் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிரையில் வரக்கூடியது அதனால் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத ரங்கநாதயதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண தீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது வட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது வட்டம் இன்னும் போயிட்டு இருக்கார் நல்லபடியாக பதினொன்னாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும்பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீன முறை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு இருப்பாள் இருப்பா ரிஷம் மிதன ராசின்னு நினச்சின்னு இருப்பா பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை இருப்பாள் இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் நினைத்த காரியம் ஏன்னா ராசிநாதன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த தருணத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிற எதிராளிகளை நம்ப வேண்டாம் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்களை கொஞ்சம் ஜாகிரதையாக வச்சுக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் கொஞ்சம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க இருந்தாலும் ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால பத்தில் தனித்த குரு அந்த அளவு சக்தி இல்லை இருந்தாலும் பதினொன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னா பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் உங்களுடைய அதியோகர்ன்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதியான செவ்வாயும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயும் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதும் பத்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துல பார்க்கறது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வேலை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்க அதனால் வந்து இருக்கக்கூடிய வேலையில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வ வாரத்தில் பார்த்த இலையானால் அந்த அரசியல் சார்ந்தவர்கள் அரசு பிரமுகர்கள் அரசு சம்பந்தப்பட்ட அரசு இதில் இருக்கவங்க அதாவது கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல மாறினதுக்கப்புறம் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும் இந்த வாரம் பார்த்த இலையானால் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போல பன்னெண்டாம் இடம் மூன்று கிரகங்களால் இருக்கப்படுறது சந்திரன் புதன் மற்றும் சுக்ரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் போகிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணுன்னு பார்த்து நடக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதனால் பார்த்தே இல்லையானால் பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவானும் ஆட்சி பெற்று போகிறதுனால சுப செலவுகள் வரக்கூடும் ஏன்னா சுப செலவுகள்னு எப்படி சொல்கிறோம் சுக்கர பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது வீட்டில் வந்து எதிர்பால் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய கட்டாயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பது மணி வரலும் சந்திர பகவான் பன்னெண்டில் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசியிலேயே அவர் அது வந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானது பதினொன்றாம் பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனாலே சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால் புணர்ப்பயோகம் வருது நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல குரு ஏன்னா பதினொன்றாம் தேதி வரலும் வந்து சனி சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் சனியினுடைய பார்வையில் இருக்க பத்தாம் இடத்துல குரு வேறு இருக்குது தனி இது மென்டல் டிப்ரெஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொய்வு இருக்கும் தொய்வு இருக்கும் உடல் நலத்தில் கவனம் தேவை பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவானோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வீண் பேச்சு தேவையில்லை ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் கேத்துவோட சம்பந்தம் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் பதினாலாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு காலையில் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் கேத்துவோட சம்பந்தம் குருவின் பார்வையில் ஓரளவு சுமாராக இருக்கும் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுப செலவுகள் இருக்க இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ ஏன்னா சந்திரன் மதிகாரகன் போய் அந்த இடத்துல கேத்துவோட சம்பந்தப்படுறதுனால தவறான வார்த்தைகள் பிரயோகப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் மூணாம் இடத்தில் சந்திரபகவான் போகிறார் பரிவர்த்தனை யோகம் மூணு பன்னெண்டு அதிபதிகள் பரிவர்த்தனை ஆறுறது விசேஷம் ஒரு மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானாதிபதியோடு பரிவர்த்தனை ஆறுதன் மூலியமாக நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக வெளியூர் வளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சிகளில் இது நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் வெளிநாடு போனோன்னு பார்த்து நடக்கும் ஒரு பெண்ணின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த வடபழனி முருகன் கோயில் போய் சேவிச்சிட்டு வாங்கும் வடபழனி முருகன் கோவில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும் அது தவிர செம்பருத்தி மாலை ஒன்று கட்டி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அதன் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும்